கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த பதினோராவது மாதத்தின் கடைசி வாரத்தில் வந்திருக்கிறோம். கர்த்தருடைய கரம் இதுவரைக்கும் நம்மை நடத்தி வந்திருக்கிறது. நான் கைவிடாத தேவன் என்று சொன்னதை இந்நாள் வரை நடத்தி தந்திருக்கிறார். அன்பானவர்களே, உன்னத கர்த்தரின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் நம்முடைய வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களாய் காணப்படுகிறது. அன்பானவர்களே, இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அது மட்டுமல்ல, ஓசியாவின் புஸ்தகம் பதினொன்னு எட்டிலே தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்பதோடு மட்டுமல்ல, அந்த சந்ததிகளுக்குள்ளும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாய் ஒரு சிலரை தெரிந்தெடுத்து அவர்களுக்கு அவர் வாக்கு பண்ணின ஒவ்வொரு காரியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அன்பானவர்களே, யாக்கோபை இஸ்ரவேலாய் மாற்றி இஸ்ரவேல் அந்த கோத்திரங்களின் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற காரியத்தை பார்க்கிறோம். அன்பானவர்களே, யாக்கோபு எப்பிராயீமை வாழ்த்துகிறதை ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதிலே பார்க்கிறோம். இவனும் பெருகுவான், இவனுடைய தம்பியோ இவனிலும் அதிகமாய் பெருகுவான், அவனுடைய சந்ததியார் திரளான ஜனங்கள் ஆவார்கள் என்றான். இவ்விதமாக அவன் அன்றைய தினம் அவர்களை ஆசீர்வதித்து, தேவன் உன்னை எப்பிராயீமை போலவும் மனாசேயை போலவும் ஆக்குவாராக என்று இஸ்ரவேலர் உன்னை முன்னிட்டு வாழ்த்துவார்கள் என்று சொல்லி எப்பிராயீமை மனாசேக்கு முன்னே வைத்தார். அன்பானவர்களே, கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்படுகிற பாத்திரங்களை தேவ மனிதர்களை கொண்டு கனப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, மோசே பென்யமீனை வாழ்த்துகிறதை பார்க்கிறோம். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே, பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோட சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாய் இருப்பார் என்று வாழ்த்துகிறதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட உன்னத ஆசீர்வாதங்களை பெறுகிற இஸ்ரவேலின் சந்ததிகளை குறித்து இன்னும் அநேக காரியங்களை நாம் வேதத்தில் பார்க்கலாம்.
கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரங்களை தேவதாசர்களை கொண்டு கனப்படுத்தி உயர்த்தி அவருடைய நாமத்துக்கு சாட்சிகளாய் நிறுத்தி இருக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட மேன்மைகளை பெற வேண்டுமானால் கர்த்தருடைய பிள்ளைகளாய் நீங்கள் மாற்றப்பட்டு அவருடைய சித்தத்தை செய்வதிலே உங்களை அர்ப்பணித்துக் கொண்டு கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது அவரால் கனப்படுத்தப்பட்ட பாத்திரங்களாய் உங்களையும் மாற்றி உயர்த்த அவர் உன்னதத்தின் தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து நடத்தும்படி தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் தெரிந்தெடுக்கிற விதம் உன்னத விதம். அவருக்கு சாட்சியா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். அந்த உன்னத கர்த்தரை நோக்கி பாருங்கள். நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, கர்த்தரை நோக்கி பார்த்து யாரெல்லாம் வருகிறீர்களோ அவருடைய சொந்த ஜனங்களாய் மாற்றி நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கங்களினாலும் உங்களை முடிசூட்டி ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உன்னதத்தின் தேவனும் தெய்வகுமாரனுமாகிய கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் எங்களோடு இருந்து இந்த மாதத்தின் கடைசி வாரத்தை காண செய்த கிருபைகளை எண்ணி பார்த்து நன்றி செலுத்துகிறோம். நான் கைவிடாத தேவன் என்பதை கர்த்தாவே நீர் இந்த மாதம் முழுவதும் எங்களுக்கு உறுதிப்படுத்தி தந்திருக்கிறீர். உடைய மேலான ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொண்டு ஜெயமெடுக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறீர். இன்னும் கர்த்தர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறீர். உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தாவே, தேவன் பயன்படுத்த எதிர்பார்த்த பாத்திரங்களை தேவ மனிதர்களை கொண்டு ஆசீர்வதித்து உயர்த்தி நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி இருக்கிறீர். அதே வண்ணமாய் உம்மால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனங்களாகிய இந்த சந்ததிகளை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. யாரெல்லாம் உம்மை நோக்கி வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். உன்னத கரம் தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து கர்த்தாவே சகல நன்மையின் ஆசீர்வாதங்களினால் நிறைத்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிற சாட்சியுள்ள வாழ்க்கைக்கு நேராய் இந்த பிள்ளைகளை வழிநடத்துவீராக. மேலான நாம மகிமைப்படட்டும். குடும்பங்களுக்கு விரோதமாய் இருக்கிற சகல அந்தகாரத்தின் வல்லமைகளும் இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினால அதமாக்கப்படும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.